வாழ் வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் நினைவாக என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இறைவனே துணைவன் என்ற தலைப்பிலே இப்பாடல் வந்திருக்கிறது. உதிக்கும் யாவும் மறையும் ஓர் நாள், உண்மையை அறிய உதவும் நம்முள், ஊழ்வினை களைய உறைந்திடும் இறைவன், ஊழ்வினை களைய உறைந்திடும் இறைவன், கன்ம வினை போக்க கரைவான் இறைவன், தீன் சுவை தருவான் திரேகத்தில் உறைவான், திண்மையை கூட்டி நன்மைகள் தருவான், பாழ்நிலை பரமன் பண்பு நிலை துணைவன், பரசிவ வெள்ளமாய் பாய்ந்தே நிரம்புவான். வாழ்க வளமுடன். உதிக்கும் யாவும் மறையும் ஓர் நாள். எதெல்லாம் தோன்றி வருகிறதோ அது அத்தனையுமே மறையும் ஓர் நாளில் என்பதை கூறி, உண்மையை அறிய உதவும் நம்முள், இந்த உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இறை நோக்கி பயணிக்கும் போது இவ்வுண்மை விளங்கும் என்பதை கூறி, ஊழ்வினை களைய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நம்முள் எண்ணம் சொல் செயலால் நன்மை தீமைகளை நாம் பெறுவதை நன்மை மட்டுமே நமக்கு உயர்வை அளிக்கும் என்பதை நம்முள் நாம் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு உறைந்திடும் இறைவன், நமக்குள் இறைவன் உள்ளே பிரவேசிக்க பிரவேசிக்க நமக்கு தீவினைகளை அகற்றி துன்பமில்லா தூய நிலையை நாம் அடைய வேண்டும் என்பதை இறைவன் நமக்கு உணர்த்துவார். கன்ம வினை போக்க நமக்குள் வழித்தொடராக வந்த அந்த சஞ்சிதம் பிராரப்தம் அனைத்தையும் நீக்க நம்முள் கரைந்து அந்த இறைவனே நம்மை புனிதப்படுத்துவார்.
தீன் சுவை தருவான். நமக்கு அளப்பரிய பேரின்பம், பேரானந்தம், பேரின்ப களிப்பு என்பதாக இறைவனே நம்முள் திரேகத்தில் உறைவான். நமக்குள் வந்து நமக்கு அளப்பரிய அந்த இன்பத்தை அளிப்பதாக நமக்குள் வியாபிப்பான். திண்மையை கூட்டி இதுபோன்று நம்மை இறைத்தன்மையாக மாற்றி நன்மைகள் தருவான். எப்போதும் நமக்கு நன்மையை தருவதாக இறைநிலையில் பேதமில்லை, இறைநிலையில் எங்கெங்கும் இன்பமே இருக்கிறது என்று குரு கூறும் அந்த நன்மைகள் நமக்கு வரும். பாழ்நிலை ஒன்றுமே இல்லாத ஒன்றுதான் இறைவன் பரமன். பண்பு நிலை துணைவன். நமக்குள் வந்தால் நமக்கு நற்பண்புகளை தந்து நலமாக்கும் துணைவனாக இறைவனே மாறுகிறான். பரசிவ வெள்ளமாய் பாய்ந்தே நிரம்புவான். நாம் இறை நோக்கி பயணிக்க பயணிக்க நம்முள் நாம் தூய்மை அடைய அடைய தூய்மையான அந்த வெட்டவெளி சுத்தவெளி இறைநிலை நம்முள் பரசிவ வெள்ளமாக நம்முள் நிரம்பி நம்மை காக்கும் இறைவனே அனைத்துக்கும் துணையாக நமக்கு நிற்பான் என்பதாக வந்திருக்கக்கூடிய கவியை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கும் நமது குருவுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.